கஞ்சத்தனம் இடத்தில் வரக்கூடாது இருக்க முடியாது அவர்கள் சொன்னார்கள் ஈமானும் ஒரு இடத்தில் ஒன்று சேராது என்று சொன்னார்கள் அப்போது சரியான ஈமான் ஒருவனிடத்தில் இருந்தால் அவனிடத்தில் கஞ்சத்தனம் இருக்க மாட்டாது கஞ்சத்தனத்தோடு இருக்கிறவனை அழித்து விடுமாறு மலக்குகள் செய்கிறார்கள் அதாவது அவனிடத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை சல்லா அலி அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹிடத்தில் சில மலக்குகள் இருக்கிறார்கள் எப்படி துவா செய்வார்கள் என்று கேட்டால் அல்லாஹ் முன்ஃபிகன் ஹலஃபா யா அல்லாஹ் நல்லா செலவு செய்கிறவங்களுக்கு அதில் குறிப்பாக உன்னுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்களுக்கு நீ நிறைய கொடு மு முன்சிக்கன் தலஃபா இறுக்கி வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நீ அழிவை கொடுத்து விடு என்று மலக்குகள் துவா செய்கிறாங்க இப்போ சிலர் சொத்து சேர்த்து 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 சேர்த்துட்டே இருக்கிறாங்க என்னத்துக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அவங்களுக்கும் யூஸ் பண்ண மாட்டாங்க அந்த சொத்தை நிறைய உழைப்பாங்க நிறைய தேடுவாங்க அங்கே பார்த்தா எல்லா இடத்துலேயும் சொத்தரிக்கும் அசையும் சுத்தரிக்கும் அசையாக அதை சொத்தரிக்கும் ரைட் அவர லைஃப் ஸ்டைலை பார்த்தால் அவர உடம்பில் அவருடைய உடம்பில் எல்லாருடைய நியமத்தினுடைய அடையாளங்கள் தெரியாது ஒழுங்காக ட்ரெஸ் பண்ண மாட்டார் ஒழுங்கான ஒரு துணியை வாங்கி போட மாட்டார் அதே போல் ஒரு நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டார் ரைட் பல்லா சொல்கிறான் அம்மா ரிகஹர்தீஸ் உனக்கு உன்னுடைய ரப்பு தான் அந்த நியமத்துகளை நீ வெளிப்படுத்தி என்றல்லாஹூத்தால சொல்கிறான் ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் செலவு செய்யறல்ல பிள்ளைகளுக்கும் செலவு செய்கிற விருந்தாளிகளுக்கும் செலவு செய்ய மாட்டாங்க பள்ளிவாசலுக்கும் கொடுக்க மாட்டாங்க பொது சேவைகளுக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படியே தேடி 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 வச்சுட்டே இருப்பாங்க இதுதான் கஞ்சத்தனம் கடைசியில் அவர் மூத்தனத்துக்கு பிறகு வேறு யாரோ அதை அனுபவிச்சுட்டு போவார் ரைட் இப்போ கஞ்சத்தனம் என்பது ஒரு மூமினிடம் இருக்கக்கூடாத மிக மோசமான ஒரு கெட்ட பண்பாகும் மூமின்கள் ஒரு காலமும் கஞ்சத்தனம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள் எல்லாம் என்ன சொல்கிறான் என்றால் குர்வானில் ஒரு இடத்துல சொல்லும்போது உன்னுடைய கைகளை பிடரியில் வைத்து கட்டி கொள்ளாதீர் அப்போ கஞ்சத்தனமாக நீ இருக்காதீர் தபு சுத்துஹா குள்ளல் பஸ் ஒரே அடியாக எல்லாத்தையும் செலவு செஞ்சு போட்டு உட்காந்துட்டும் இருக்காது அப்போ மூமின் வந்து எப்போதுமே பலன்ஸ்டாக இருக்கக்கூடியவர் சமநிலை பேணி நடுநிலையோடு செயற்படக்கூடிய அவன் தர்மமும் செய்வான் செலவும் செய்வான் அதே போல் அவனுடைய பிள்ளைகளை வறுமையில் விட்டு போகக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு ஓரளவு சேமித்தும் வைக்கக்கூடியவனாக இருப்பான் அப்போ அந்த கஞ்சத்தனம் என்பது மூமீன்களுடைய பண்பு கிடையாது யார் பண்பது யூதர்களுடைய பண்பு என்பதை அல்லாஹு தாலா